Palacode கடைவீதியில் மாம்பழ சீசன் களை கட்ட துவங்கிய நிலையில் ரசாயனம் மூலம் மாம்பழங்களை பழுக்க வைத்து விற்பனை செய்வதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்களா? தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு, காரிமங்கலம், மாரண்டஹள்ளி, பெரியாம்பட்டி, வெள்ளிச்சந்தை உள்ளிட்ட பகுதிகளில் மாம்பழங்கள் அதிக அளவில் விற்பனைக்கு வந்துள்ளன. நடப்பு பருவத்தில் பாலக்கோடு சுற்றுவட்டார பகுதிகளில் 10,000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கரில் மாங்காய் சாகுபடி செய்யப்பட்டு தற்போது அறுவடை பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மாங்காய்கள் இயற்கையாக பழுக்க சில நாட்கள் ஆகும் என்பதால் வியாபாரிகள் லாப நோக்கிற்காக கால்சியம் கார்பைடு என்ற வேதிக்கல் மற்றும் எத்திலின் என்ற ரசாயனம் கலந்த திரவத்தை பயன்படுத்தி செயற்கை முறையில் உடனடியாக பழுக்க வைக்கின்றனர். காய்களை பழுக்க வைக்க வெள்ளை கால்சியம் கார்பைடு கற்களை இதற்கு பயன்படுத்துகின்றனர். அதோடு இந்த கற்களை பொடியாக்கி ஸ்ப்ரே போலவும் உபயோகிக்கின்றனர். இந்த ஸ்ப்ரேக்கள் அடிக்கப்பட்ட மாம்பழங்கள் பள பளவென இருக்கும். இந்த ரசாயனத்தில் இருந்து எந்த வாசனையும் வராததால் இதனை கண்டுபிடிக்க முடிவதில்லை. இதுபோன்ற மாம்பழங்களை உண்பதால் செரிமான கோளாறுகள், கை கால்கள் அரிப்பு, வாந்தி, வயிற்றுப்போக்கு, குமட்டல் தொடங்கி நுரையீரல் பிரச்சனைகள் என பல உடல் பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றது. உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் அவ்வப்போது சோதனைகள் நடத்தி வரும் நிலையில் அதிகாரிகளின் கண்களில் மண்ணை தூவி இதுபோன்ற முறைகேடுகளில் பழ வியாபாரிகள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதனை அதிகாரிகள் கண்காணித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.